ஒரே ஒரு ஊத்து பண்ணுங்க ஒரு சம்பு தண்ணி எடுத்துக்கங்க அத தோசக்கல்ல ஊத்தி அதுக்குன்னு விளக்கமா ஒரு விளக்கமா வச்சிருப்பீங்கல்ல ஆமாங்க அதை அடிபக்கமா திருப்பி சரிங்க ஒரு கிண்ண நிறைய மாவு எடுத்து பெரிய ரவுண்டாவும் இல்லாம சின்ன ரவுண்டாவும் இல்லாம சரிங்க பொதுவா ஒரு ரவுண்ட ஊத்தி நாலஞ்சு வெங்காயத்தை போட்டால பொடிபொடிபடியா நறுக்கி அப்படியே மேலாப்ல பரபரபரபரபரன்னு தூவி விட்டு சரிங்க ஒரு நீளமான கேரட் எடுத்து அதையும் பொடிப்படியா நறுக்கி சரிங்க அப்படியே மேலாப்ல பரபரபரபரபரப்பா தூவி விட்டு சரிங்க அதுல ஆறு ரெண்டு நெய்ய உல் சைடு அப்படியே லேசா வெளாவி விட்டு சரிங்க இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா அது அப்படியே அள்ளி மலை சாரல் மாதிரி அதை மேலாப்ல பரபரபரபரபரனு அப்படியே பேய விட்டு சரிங்க பொத்துனாப்ல அப்படி ஒரு பெருத்து இப்படி ஒரு பெருத்து அப்படியே பெருத்தி விட்டு அப்படியே ரெட்டி கலர்ல முருக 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 விட்டு அழக மடிச்சு கமகம் ஒரு ஊத்தப்பத்தை எடுத்துட்டு வாங்க சரிங்க அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்ப